ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். 19 வருட சனி திசையில் இதுதான் நடக்கும். இந்த பதிவில் நான் சனி திசையில் எப்படி கிரக அமைப்பெல்லாம் இருந்தால் எப்படி உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத, இந்த சனி திசையில் பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். பொதுவாக சனி திசை அப்படிங்கிறலே 10ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் அதிபதியாக வரக்கூடியவர் சனி பகவான். ஒவ்வொரு லக்னத்துக்கும் வேறு அதிபதி வருவாங்க. இது காலப்புருஷ தத்துவப்படி பொதுவான பலன்கள் சொல்லும்போது இந்த மாதிரி சொல்கிறோம். ஆனால் இந்த மாதிரி பதிவுகளில் சொல்கிறதே 60% உங்களுக்கு ரொம்ப சரியான பலன்களாகவும் இருக்கும். இப்போ பொதுவாக வந்து சனி பகவான் எப்படின்னா லக்னத்தில் நீசம் பெறக்கூடியவர், 7ஆம் இடத்துல உச்சம் பெறக்கூடியவர், 10ஆம் இடத்துலையும் 11ஆம் இடத்துலையும் ஆட்சி பெறக்கூடியவர். சனி பகவான் வந்து ஒரு ஜாதகருக்கு வந்து திசையை ஆரம்பிச்சிட்டாருன்னா முதல்ல அவர் நடத்தக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அவர் சனி பகவான் வந்து உங்கள் கிரக கட்டத்தில், உங்கள் ராசி கட்டத்தில் வந்து நல்ல நிலையில் இருந்தார்னா மிகப்பெரிய ஒரு நல்ல பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். உங்களுக்கு உங்கள் ராசி கட்டத்தில் சனி பகவானுடைய நிலைமை சரியில்லை அப்படின்னா தான் உங்களுக்கு சங்கடங்கள் இருக்கும். மற்றபடி உங்களுக்கு சனி திசைங்கிறது பெரும்பாலும் ஒரு யோகமான திசை தான். அதுலேயும் சனி பகவான் வந்து திரிகோணத்தில், திரிகோணம்னா 1 5 9, இது லக்னத்துக்கு நான் சொல்லலை, சனி பகவானோட வீட்டுக்கு இப்போ வந்து 10ஆம் வீட்டுக்கும் 11ஆம் வீட்டுக்கும் வராரு. 10ஆம் வீட்டுக்கு திரிகோணத்தில் சனி பகவான் 1லேயோ 5லேயோ 9லேயோ இருந்தாருன்னா மிக பலமாக இருப்பார். அதே 10ஆம் வீட்டுக்கு கேந்திரத்தில் இருந்தார்னா 1 4 7 10ல் இருந்தாருன்னா அந்த பலன்கள் வந்து சரியாக இருக்காது, ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். அதே போல் சனி பகவான் வந்து 11ஆம் இடத்துக்கும் வராரு. அந்த 11ஆம் இடங்கிறது வாழ்க்கையில் வளர்ச்சி, பதவி உயர்வு, அதே போல் ஒரு அந்தஸ்து, எல்லா வகையிலையும் உயர்வு, இதெல்லாம் வந்து சந்தோஷம், மகிழ்ச்சி இதெல்லாம் கொடுக்கக்கூடியது. அந்த 11ஆம் இடத்துக்கு சனி பகவான் திரிகோணத்தில் அமைஞ்சிட்டாருன்னா உங்களுக்கு நிச்சயமாக இந்த நல்ல பலன்கள்லாம் கிடைக்கும். அந்த 11ஆம் வீட்டுக்கு கேந்திரங்களில் 1, 4, 7, 10 இருந்தாருன்னா பலன்கள் சரியாக இருக்காது. அதாவது தொழில் நல்லா இருக்கும். ஏன்னா எந்த வீட்டுக்கோ ஒரு வீட்டுக்கு அவர் திரிகோணத்துலேயோ இல்லை கேந்திரத்துலேயோ இருக்க போகிறாரு. அதனால சனி பகவான் வந்து தொழிலை ஒன்று நல்லா அமைச்சு கொடுத்துருவாரு, இல்லைன்னா வாழ்க்கை நிலையை நல்லா அமைச்சு கொடுத்துருவாரு. அதனால சனி திசையை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டியதே இல்லை. சனி திசை ஆரம்பித்தாலே உங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு வீடு, இடம், நிலம் இது வாங்குகிற யோகம் வரும். அதே போல் வீடு, இடம், நிலம் சம்மந்தப்படாமல் இருக்கவே முடியாது சனி திசை ஆரம்பிச்சிட்டாவே. அதே போல் குழந்தை இல்லாதவங்களுக்கு, அந்த குழந்தை பிறப்புக்கு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பிறக்கும். பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு சனி பகவான் நல்லா இருந்தார்னா நல்ல பலன்களை கொடுக்கும். ஏன்னா இந்த திசா புத்தி சொல்லும்போது சிலருக்கு வயசையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போ 20 வயசுக்குள்ளே இருக்கவங்க பெற்றோரோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வருவாங்க, பெரும்பாலும் அப்படி தான் இருக்கும். அந்த 20 வயசுக்கு மேலே அதுக்கப்புறம் எல்லாமே அவங்க சுய முடிவு எடுக்கிற அளவுக்கு மனித வாழ்க்கை இருக்கும். அதனால் அந்த 20 வயசுக்குள்ளே, அதனால தான் சனி பகவானே 19 வருஷம் வர்றாரு. அந்த 19 வயசுங்கிறதே பார்த்திங்கன்னா ஒரு கண்ட்ரோலு இன்னொரு கண்ட்ரோலுக்கு மாறுது 19 வயசுக்கு அப்புறம். இதனால் இந்த சனி திசையில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ வீடு, இடம், இப்போ இந்த நிலம் இது வாங்குறதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 19 வயசுக்குள்ளே உள்ளவருக்குன்னா அவங்க தந்தை வாங்கலாம், அவங்க குடும்பத்தில் வாங்கலாம், அந்த மாதிரிலாம் நடக்கும். உடனே அந்த ஜாதகர் தான் வாங்கணும் அப்படின்னு கிடையாது. அதே போல் அவருக்கு தான் குழந்தை பிறக்கணும்னு கிடையாது. அவங்க குடும்பத்தில் யாருக்காவது குழந்தை பிறக்கலாம், அந்த மாதிரி நடக்கும். அதே போல் சனி பகவானுடைய அந்த வயசை வச்சு நம்ம பார்க்கணும் எல்லாத்தையும். திசா புத்தி பார்க்கும்போது கண்டிப்பாக வயசு தெரியணும். நான் சொல்கிறது ஒரு குறிப்பிட்ட வயசை சொன்னால் கூட அதுவே வந்து பலன்கள் எடுக்கிறதுக்கு ஈஸி. அதனால தான் நான் சனி திசையை காமிக்கிறேன். முதல்ல சனி திசையை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். சனி திசை வந்து ஒரு குறிப்பிட்ட ஏஜை வந்து 19 வருஷத்தை சொல்லுது. அதுக்கப்புறம் 20 வயசுக்கு மேலே அவங்க வாழ்நாளை ஃபுல்லாக சொல்லுது. ஏன்னா குழந்தை பிறப்புங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் நடக்கிற விஷயங்கள். ஆனால் ஏன் வந்து நான் வந்து 20 வயசுக்கு மேலே நான் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி நிலையில் வந்து 60 வயசில் கூட குழந்தை பிறக்கும். ஐவிஎஃப்னு ஒரு இதெல்லாம் இருக்குது. இப்போ நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் இருக்குது, மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டு. அதனால நம்ம 20 வயசுக்கு மேலேயே எடுத்துக்கலாம். அதே போல் ஒருத்தருக்கு சொத்து சுகம்லாம் வாங்குறதுன்னா 20 வயசுக்கு மேலே அவர் சுயமாக சம்பாரித்து தொழில் செஞ்சு வேலைக்கு போய் அந்த மாதிரி வாங்கலாம். அதனால நான் வந்து அந்த வயசை வச்சு சொல்லிட்டு வரேன். அதுக்கடுத்து இப்போ சனி திசை சனி புத்தி நடக்கும்போது இந்த லக்னத்தில் சனி பகவான் வந்து நீசம் பெறக்கூடிய நிலையில் இருக்கிறதுனால அந்த அந்த ஜாதகர் வந்து அந்த நேரத்தில் உடல்நிலை மனநிலையில் கொஞ்சம் சோர்வு இருக்கும். அதே சமயத்தில் அவர் ஏமாந்து போகக்கூடிய சில நிலைகள்லாம் வரும். அதில் அவர் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா சனி திசையில் புதன் புத்தி. இந்த புதன் புத்தி வரும்போது அவங்களுக்கு எப்படின்னா வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் வந்து சனி திசை புதன் புத்தியில் வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் அதிகமாக வரும். வெளிநாடு போகிறதுக்கான யோகம் வந்துடும். பொதுவாக வெளிநாடு அப்படிங்கிற ஏன் நான் புதன் புத்தியை சொல்கிறேன் அப்படின்னா, புதன்கிறதே ஒரு டாக்குமெண்ட்டு தான். அந்த டாக்குமெண்ட்டுங்கிறது பாஸ்போர்ட்டு. நீங்கள் வேறு எந்த ஊருக்கு போகிறதுனாலும் அந்த பாஸ்போர்ட்டு டாக்குமெண்ட்டு தேவைப்படாது. ஆனால் வெளிநாடு போகிறதுக்கு நிச்சயமாக விசா பாஸ்போர்ட்டு தேவைப்படுது. அதனால தான் சனி திசை புதன் புத்தி வரும்போது பெரும்பாலும் வெளிநாடுக்கு போகிறாங்க. இந்த மாதிரி பதிவில் யாரும் இதை சொன்னதில்லை, முதல் முதல்ல நான் தான் சொல்கிறேன். சனி திசை புதன் புத்தி வரும்போது பெரும்பாலும் வெளிநாடு போகிறாங்க. வெளிநாட்டில் போய் வேலை அதுக்கு முன்னாலேயே பார்த்துட்டு இருந்தால் அந்த நேரத்தில் அவங்க சொத்துக்கள் வாங்குறது, அது டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயங்களை இன்னொரு நாட்டில் இருந்து செய்கிறாங்க. இதுக்கடுத்து சனி திசை கேது புத்தி. இந்த சனி திசை கேது புத்தி எப்படின்னா, முதல்ல திருமண வயசில் உள்ளவங்களுக்கு திருமணத்தை பண்ணி வைக்கிறது. இது என்ன சனி திசை கேது புத்தி திருமணத்தை பண்ணி வைக்கிறதுன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் சனி திசை கேது புத்தி வந்து திருமணத்தை பண்ணி வைக்காது அப்படிம்பாங்க. ஆனால் சனி திசை கேது புத்தியில் நிறைய பேருக்கு திருமண வாய்ப்புகள் அதிகமாக வரும். ஏன்னா அந்த கேது பகவானுக்கும் ராகு பகவானுக்கு சொந்த வீடு கிடையாது. இருந்தாலும் அவங்களுடைய நட்சத்திரங்கள் பார்த்திங்கன்னா மேசம் 1ஆம் வீடு, அது 7ஆம் இடத்தோட பார்வையில் இருக்கும். அதே போல் அதனால தான் இந்த திருமண விஷயங்கள் வந்து நடந்துருது. சனி திசை கேது புத்தி வரும்போது திருமணம் நடக்கும். சிலருக்கு குழந்தை பிறக்கும். சிலர் ஆன்மீக விஷயங்கள்ல அதிக ஆர்வம் வந்து கோயில் சம்பந்தமான திருப்பணிகள் செய்கிறது, இந்த மாதிரி கல்வி நிறுவனங்களில் தொடர்பு கொள்வது, தர்ம ஸ்தாபனங்களை ட்ரஸ்ட்டு இந்த மாதிரி ஆரம்பிக்கிறது, இதெல்லாம் சனி திசை கேது புத்தியில் நடக்கும். இதுக்கடுத்து சனி திசை சுக்கிர புத்தி. சனி திசை சுக்கிர புத்திங்கையில் உங்களுக்கு வந்து சில பேருக்கு வந்து திருமணம் நடக்குது. அதே போல் சிலருக்கு வந்து வருமானத்தில் உயர்வு, திடீர் அதிர்ஷ்டங்கள் அடிக்கும். சில பேருக்கு வருமானத்தில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, அதே போல் திடீர் கடன் பிரச்சனை, சிலருக்கு மிகப்பெரிய கஷ்டங்கள், தடைகள், இதெல்லாம் வந்து பணத்தினால ஏற்படுது. சிலருக்கு திருமண வாழ்க்கையில் பிரச்சனை நடக்குது, திருமணத்தில் தடை, திருமண விஷயங்களில் வந்து ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொடுத்துருது. ஏன்னா இந்த சனி சுக்கிரனுக்கு வந்து யாரும் இப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க, சனி சுக்கிரன் வந்து நல்லா இருக்கும், சனி சுக்கிரன் வந்து அது வந்து ஒரு சுபகிரகம் அப்படிம்பாங்க. ஆனால் சனி சுக்கிரன் வரும்போது தான் நிறைய டைவர்ஸ் எல்லாம் நடக்குது, நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு அந்த சனி சம்மந்தம் சனி திசையில் சுக்கிர புத்தியில் நடக்குது. இதுக்கடுத்து சனி திசை சூரிய புத்தி. இந்த சூரிய புத்தி நடக்கும்போது பார்த்திங்கன்னா அந்தஸ்து, புகழ், திடீர்னு தொழிலில் ஒரு முன்னேற்றம், தொழில் வந்து பிரபலம் அடைகிறது, வேலையில் உயர் பதவி அடைகிறது, அதே போல் குழந்தை பிறக்கிறது, வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் வெற்றி, இதெல்லாம் வந்து சனி திசை சூரிய புத்தி. அரசியல் வெற்றி, இதெல்லாம் வந்து சனி திசை சூரிய புத்தியில் நடக்குது. அதே போல் சனி திசை சந்திர புத்தி, இதுலேயும் வீடு, இடம், நிலம் வாங்குறது, இடம் மாறுதல் நிச்சயம் இருக்கும், வீடு மாறுதல் நடக்கும். அதே போல் கல்வியில் ஒரு உயர்வு இருக்கும், பெண்கள் வந்து தாய்மை அடைகிறது. அதே போல் சுப காரியங்கள் அதிகம் நடக்கும், இடமாறுதல் அதிகம் நடக்கும் சனி திசை சந்திர புத்தியில். சனி திசை செவ்வாய் புத்தி. இப்போ சனி திசை செவ்வாய் புத்தி நல்லா இருக்காதுன்னு தான் எல்லோரும் சொல்லுவாங்க. ஏன்னா சனியும் செவ்வாயும் வந்து பகை கிரகங்கள்பாங்க. ஆனால் செவ்வாய் வந்து மங்களகாரகன். இப்போ அவர் எந்த ஒரு கிரகத்தோட புத்தியாக நடந்தாலும் திருமணங்கிறத நடத்தி வைப்பார், சுபகாரியங்கள் நடத்தி வைக்கக்கூடிய சுபகாரியங்கள் நடத்தி வைப்பார். அதே சமயத்தில் வருமானத்தில் ஒரு நல்ல நிலையை கொடுப்பார். சனி திசை செவ்வாய் புத்தி நடக்கும்போது தொழிலில் நல்ல வருமானம் வரும். அதே போல் சனி பகவானும் செவ்வாயும் ஜாதகத்தில் ஒரு நல்ல நிலையில் இருக்கணும். அதுக்கு சனி திசை செவ்வாய் புத்தி நடக்கும்போது எல்லாரும் விபத்து நடக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் விபத்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் சனி திசை செவ்வாய் புத்தி திடீர் அதிர்ஷ்டங்களையும் கொடுத்துரும். சொத்து சுகங்களை வாங்கக்கூடியது, நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றியை கொடுக்கும். நிலம் அதிகமாக நிலம் வாங்கக்கூடிய நிலைகளை கொடுக்கும். அதே போல் அதுக்கடுத்து சனி திசை ராகு புத்தி. இந்த சனி திசை ராகு புத்தி மட்டும் ஒரு சிலருக்கு நல்லதாக நடத்துது, சிலருக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துருது. ஏன்னா சனி திசை ராகு புத்தி வரையில் நிச்சயமாக இடமாற்றம் இருக்கும். இந்த சிலர் குடும்பத்தை விட்டு பிரிகிறது, கடன் பிரச்சனை, பெரிய தொல்லை, இதனால வாழ்க்கையில் விரக்தி ஏற்பட்டு வேறு எங்கேயாவது போய் சுற்றுறது. சனி திசை ராகு புத்தி நடக்கிறவங்களுக்கு வெளிநாடு போயிட்டாங்கன்னா வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் வெற்றியை கொடுக்குது. ஆன்மீக பயணங்கள் செய்கிறவங்களுக்கு இது நல்ல பலனை கொடுக்குது. ஆனால் மற்ற கிரக அமைப்பினால் இவங்களுக்கு கடன் பிரச்சனையோ அல்லது வேறு வாழ்க்கையில் சிக்கலான பிரச்சனைகள் இருந்தால் சனி திசை ராகு புத்தி மிகப்பெரிய அளவுக்கு அவங்களுக்கு மனதை பாதிக்கக்கூடிய விஷயங்களை நடத்துது. ஏன்னா இந்த சனி பகவான் திசை நடத்தும்போது அது வந்து ராகு புத்திங்கிற ராகு வந்து அவருடைய நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரம் முதல் நட்சத்திரமாக இதில் இருக்கும், மூணாம் இடத்துல இருக்கும். மூணாம் இடங்கிறது ஒரு மாற்றத்தை சொல்லக்கூடியது. அந்த திருவாதிரை நட்சத்திரம் மிதுனத்தில் இருக்கும். அது காலபுருஷனுக்கு மூணாம் இடம். அதுக்கு நேர் எதிரில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடமாக வரும். அது ஆன்மீகத்தை சொல்லக்கூடிய இடமா இருந்தாலும் இந்த ராகு இதில் வந்து ராகு புத்தியாக இருக்கிறதுனால என்ன நடக்குது அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து கடன் பிரச்சனைகள் அதிகமாக நடக்குது, கடன் தொந்தரவுகள் இருக்குது. இதனால குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய நிலை, சொந்த ஊர்லேருந்து வெளி இடங்களுக்கு போகிற மாதிரி, சிலருக்கு வந்து வெளிநாடு சம்மந்தமான விஷயங்களில் நல்ல ஒரு அமைப்பை கொடுத்துருது. ஆன்மீக விஷயங்களாக பயணம் போகிறவங்களுக்கும் இது நல்ல பலனை கொடுக்குது. இதுக்கடுத்து சனி திசை குரு புத்தி நிச்சயமாக ஒரு இடமாற்றத்தை சொல்லக்கூடியது. சனி பகவானுடைய திசையில் குரு புத்திங்கிறது ஒரு பெரிய இடமாற்றத்தை கொடுக்கும். இடமாற்றம் அப்படின்னா சில பேருக்கு வெளிநாடு தான், வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களுக்கு இது ரொம்ப உகந்த சனி திசையும் குரு புத்தியும் வரும்போது நிச்சயமாக அவங்களுக்கு இடமாற்றங்கிறது, அதுவும் தொழில் விஷயமா, வியாபார விஷயமா, வேலை விஷயமா இவங்களுக்கு இடமாற்றம் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். இந்த சனி திசை குரு புத்தியோட சனி திசை வந்து 19 வருஷம் முடியும். இப்போ நான் சொன்ன பலன்கள் வந்து இந்த சனி திசையில் உங்களுக்கு பெரும்பாலும் நடக்கக்கூடியது ஒரு பொதுவான விஷயமாக நான் சொன்னால் கூட பெரும்பாலும் இது நடக்கும். நான் இப்போ சொன்ன அந்தந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் சில விஷயங்களும் உங்களுக்கு சனி திசையில் நடந்துகிட்டு தான் இருக்கும். சனி திசை வந்து ரொம்ப நல்லா இருக்கணும், ரொம்ப மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இருக்கணும்னா சனி பகவான் வந்து திரிகோணத்தில் லக்னத்துக்கு, இப்போ நான் சொல்கிறது லக்னத்துக்கு திரிகோணத்தில் சுயசாரம் பெற்று 1 5 9, அப்போ எந்த லக்னமாக இருக்கணும்னு பார்த்துக்குங்க. இப்போ சனி பகவானோட நட்சத்திரம் வந்து கடகத்தில் பூச நட்சத்திரம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தில் அந்த விருச்சிகத்தில் அனுச நட்சத்திரம். இதுக்கு அடுத்து மீனத்தில் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த இடங்கள் வந்து 1 5 9 இப்படிங்கிற இடமா வந்து சுயசாரம் பெற்று திசை நடத்தும் போது மிகப்பெரிய உயர்வை கொடுத்துரும். வாழ்க்கையில் ஒரு பெரிய கோடீஸ்வர யோகத்தை கொடுக்குது. இப்போ இந்த பதிவில் சொல்லி நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.